ஒரு அட்வென்ச்சர் வண்டி அப்படின்னா அதில் ஏகப்பட்ட கம்ஃபர்ட் தேவைப்படும். ஓட்டிகிட்டு போகும்போது மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கிற மாதிரியான டிசைன் தேவைப்படும். ஸோ இது எல்லா கம்ஃபர்ட்டையும் ரொம்ப பர்ஃபெக்டான வகையில் டெலிவர் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாடல் தான் Motomorini X cape 650X. இந்த வண்டியோடைய சீட்லேருந்து ஆரம்பிப்போம். இது ரொம்ப ஒய்டராக நல்லா பிளண்டியாக பெரிய அளவில் குஷனிங் கொடுக்குற அளவுக்கு இந்த வண்டியினுடைய சீட் அமைப்பு இருக்குங்க. வண்டியை பார்க்கும்போது பூத்துன்னு அப்படி ரொம்ப பெருசாக முரட்டுத்தனமாக இருந்தால் கூட ஏறி உக்காந்தோம் அப்படின்னா கைக்குள்ளே அடங்கின குதிரை மாதிரி ஆகிடுது இந்த வண்டி. அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்குது. உட்காந்து நம்ம ஹேண்டில் பாரை வந்து ஆப்ரேட் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் அதிக நேரம் ட்ராவல் பண்ணால் கூட உங்கள் உடம்புல பெரிய அளவில் நீங்கள் இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இல்லை இதனுடைய சஸ்பென்ஷன் அமைப்புகள் எல்லாமே. அண்டு மோட்டர் சைக்கிளை ரொம்ப பேலன்ஸ்டாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஹெவியான கர்வ் வெயிட் தான், பட் இருந்தாலும் வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா பண்ணியிருக்கிறதுனால நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சீட்டிங் ட்ரையாங்கிள் வந்து கொடுக்குது. ஒரு குட்டி டிவி பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் டிஸ்பிளே, அதுவும் ரெண்டு தீம்ஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் அதுவும் எந்த லேகும் இல்லாமல் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு USB charging port sockets வந்து கொடுத்துருக்காங்க. Adjustable clutch, adjustable brake levers, ஒரு லார்ஜான டெயில் ரேக், இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த வண்டியை பார்த்த உடனே ஆகா நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வச்சிருக்கு. ஒரு ஹைவே டூரிங் மிஷினாக தான் இந்த வண்டியை கம்பெனி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட சிட்டி ரைடிங் எபிலிட்டிஸ் உங்களோட ஃபன்னை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் யூஎஸ்டி ஃபோக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் அட்ஜஸ்டபிள் மோடோட வருது. அதாவது அட்ஜஸ்டபிள்னா ஃப்ரண்ட்டில் நீங்கள் இதை சாஃப்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் ரியரில் மோனோ சாக் அப்சர்வர் பயன்படுத்தியிருக்காங்க, அதுவும் அட்ஜஸ்டபிள் தான். டியூயல் சேனல் ஏபிஎஸ், ஸோ பிரேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வண்டியினுடைய மேக்ஸிமம் பவர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 59.17 பிஹெச்பிங்க. 650 சிசி இருக்கக்கூடிய இந்த இன்ஜின் உங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு வண்டியை நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்கன்ற ஃபீலை கொடுக்கும். பீக் டார்காக 54 நியூட்டன் மீட்டர் கொடுக்குதுங்க 7000 ஆர்பிஎம்மில். 6 ஸ்பீட் கியர் பாக்ஸோட வரக்கூடிய இந்த வண்டியில் ரெண்டு ரைடிங் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைடு, ஆஃப் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மோடு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு தகுந்த மாதிரி ஏபிஎஸ்னுடைய ரெஸ்பான்ஸும் த்ராட்டில்ஸினுடைய ரெஸ்பான்ஸும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடலில் ஸ்டாண்டர்ட் வேரியன்ட், எக்ஸ் வேரியன்ட்னு ரெண்டு வருது. ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டில் அலாய் வீல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, எக்ஸ் வேரியண்ட்டில் ஸ்போக் வீல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்டு ரெண்டுக்கும் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 30,000 டிஃப்ரென்ஸ் வருது. ஓவராலாக ஆன்ரோடு வரும்போது 8,60,000 நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இந்த வண்டியை வாங்கிட முடியும். 18 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால அடித்து துவம்சம் பண்ணி ஓட்டலாம் நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு. அண்ட் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு எல்எஸ்சி தட்டி விடுங்க. Thank you.